முதலிடத்தை வகிக்கிறார். Divya M 12A to C.
என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஒருமுறை வந்தால் கனவு, இருமுறை வந்தால் ஆசை, ஆனால் தொடர்ந்து வந்தால் அது லட்சியம் என்பதை நீங்கள் நினைவில் கொண்டு உங்களுடைய லட்சியம் வாழ்க்கையில் மிகப்பெரிய இலக்குக்கு உங்களை எடுத்துச் செல்லும் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நீ வாழ்க்கையில் என்ன ஆக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் என்று சொல்வதுதான் விவேகானந்தர் அழகாக சொல்லுவார். திருக்குறளில் கல்வி அதிகாரத்தில் ஒன்று உண்டு, கற்கு கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று. அது என்னவென்றால் அந்த குறளில் துணைக்கோள்கள் இல்லாத இருக்கும். காரணம் என்னவென்றால் படிக்க வேண்டிய காலத்தில் சரியாக படித்து நீ உன்னுடைய வாழ்க்கையை எடுத்துச் சென்றால் உனக்கு துணை யாருமே தேவையில்லை என்பதை அறிவுரைப்பதற்காக திருவள்ளுவர் அழகாக அந்த குறளில் கூறியிருப்பார். அடுத்ததாக எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணிய திண்ணியராக பெரு என்று சொல்வார்கள். என்னவென்றால் நாம் எண்ணியதை செயல்படுத்துவதில் யார் ஒரு உறுதி கொண்டவராக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள் என்பதே அதற்கு அர்த்தம் என்பதை நீங்கள் எல்லாம் தெரிந்து வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை மனதில் பதித்து அதாவது அடுத்தவர்களுடைய விமர்சனங்களை தூக்கி எறிந்து தோல்வியை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு விமர்சனங்களை கட்டி விசிறியாக வீசி பொய் மான்களை விரட்டி புரட்சிகளை திரட்டி சிங்கமாய் நின்று சிகரத்தை பெற வேண்டும் என்று வாழ்த்தி இத்தகைய அருமையான வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.